இன்றைய தத்துவம்: உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. இன்று சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:15 முதல் 12 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. சந்திராஷ்டமம் பூரம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் கூடும். மதிப்பும் மரியாதையும் உயரும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். குழந்தை பிறப்பிற்காக ஏங்கிக் கொண்டிருந்த உங்களுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உள்ளது. உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். உணவு விஷயத்திலும் கவனமாக இருங்கள். உறவுகளுடன் ஒத்துழைத்து செல்லுங்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, செய்யும் வேலையில் கவனமாக இருங்கள். உங்கள் திறமை அதிகமாக இருக்கிறது. உங்களின் திறமைக்கு ஏற்றவாறு பதவியும் உயரப்போகிறது. சம்பள உயர்வும் உண்டு. குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். கடகராசி அன்பர்களே, தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவை. குடும்பத்தில் பொறுப்பாக நடந்து கொள்வீர்கள். உத்தியோகத்திலும் அதே பொறுப்பினை காண்பிப்பீர்கள். உங்கள் வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு கட்டும் யோகம் உண்டு. மாணவர்கள் படிப்பில் அதிக அக்கறை காட்டுவார்கள். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டாலும் நன்மையிலேயே முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்கள் புதிதாக வியாபாரத்தை தொடங்குவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். வீட்டு வேலைகளுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள். கவலை வேண்டாம். நிம்மதியான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, புதிதாக நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களால் ஆதாயமும் உண்டு. வெளி நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். யாரையும் எளிதாக நம்பிவிட வேண்டாம். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனம் தேவை. பணவரவு தாராளமாக உண்டு. வியாபாரமும் அதிக லாபத்தை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். முகப்பொலிவு கூடும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகமாகும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். உத்தியோகத்தில் அதிக வேலை சுமை இருக்கும். இருப்பினும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வருமானம் இரட்டிப்பாகும். இருந்தாலும் குடும்ப தலைவிகள் சிக்கனமாக இருப்பீர்கள். சேமிக்க தொடங்குவீர்கள். விலையுயர்ந்த பொருட்கள் மற்றும் ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீர்கள். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மகர ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் திறமைக்கு ஏற்ப அடுத்தடுத்த நிலைக்கு மேலே உயர்வீர்கள். இதனால் உங்களுடன் இருப்பவர்களுக்கு பொறாமை கூட வரலாம். உடல் நலனில் அக்கறை தேவை. உணவு விஷயத்திலும் கவனமாக இருங்கள். வெளியில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கவும். வாகனத்தில் செல்லுபவர்கள் அதற்கான ஆவணங்களை சரியாக எடுத்துச் செல்லுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கும்பராசி அன்பர்களே, வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. உறவினர்களின் திடீர் வருகையால் செலவுகள் அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். அதற்கு ஏற்ப செலவுகளும் உண்டு. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். இருந்தாலும் சற்று சண்டைகள் வரவும் வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பொறுமையாக இருப்பது மிகவும் அவசியம். பிள்ளைகளுக்கென சற்று நேரத்தை ஒதுக்குங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீனராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் ஆதரவும் கிடைக்கும். புத்தாடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பர். உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவி சேர்ந்து முடிவெடுங்கள். இதுவே பல பிரச்சனைகளை தவிர்க்கும். பணவரவு தாராளமாக உள்ளது. மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல்கள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.